நேற்று அலிமன்னன் அவர்களுக்கு பிறந்த நாள். நம்ம வாழ்த்துக்கள் சொல்லல, இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சொல்லிடுவோமா? சொல்லுங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அல்லாஹு தாலா சொல்லுங்க, அல்லாஹு தாலா உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளுடன் இன்னும் சிறப்பான சேவை செய்ய அருள் புரிவானாக. இருந்தாலும் இந்த சிறப்பான வேளையிலே அலிமன்னன் அவர்களுக்கு நம் சார்பாக ஒரு புத்தகத்தை அன்பளிப்பாக அளித்து அவர்களுக்கு நாம் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்வோம்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்முடைய கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் அவர்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கின்ற என்னுடைய அன்பு நண்பர் கம்பம் குரு மெஸ் நிறுவனர் குரு சஞ்சய் அவர்களை உங்கள் அனைவரின் கைதட்டோடு அன்புடன் வருக வருக என வருகிறேன். அவருடன் இணைந்து வருகை புரிந்திருக்கிற அவருடைய மகள் அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். எல்லாம் சிறப்பா 2 நாள் டூர் போயிட்டு வந்துட்டீங்களா? சிறப்பா இருந்துச்சா சென்னை? நல்லா இருந்துச்சா? சவுண்டு கொஞ்சம் கம்மியா இருக்கே, நல்லா இருந்துச்சா? வாழ்த்துக்கள். இப்போ வந்து நம்ம சஞ்சய் சார் அவர்கள் வந்து இங்க ஏன் உங்களை வந்து அழைச்சிட்டு வந்திருக்க அப்படின்னா, அன்னதானம்ங்கிறது வந்து எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான விஷயம். தானத்தில் சிறந்த தானம் வந்து அன்னதானம். அந்த ஒரு அன்னதானத்தை இந்த கொரோனா டயத்தில் மட்டும் இல்லாமல் தினந்தோறும் தம்பி பேசும்போது வந்து சும்மா உண்மையிலே ஒரு அழகான விஷயத்தை சொன்னாங்க. அதாவது ஒருத்தர் வந்து வாழ்க்கையில வந்து முன்னேறணும்னா எந்த ஒரு தயக்கமும் இருக்கக்கூடாது, அவ வந்து வாழ்க்கையில வந்து முன்னேறலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து தயக்கம் வரும், அவமானங்கள் வரும், பல கஷ்டங்கள் வரும். அதெல்லாம் தாண்டி வந்து நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா நம்மளுடைய அடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து எட்ட முடியாத உயரத்துக்கு நம்ம போயிடலாம். அந்த ஒரு உயரத்துல வந்து இப்ப நம்மளுடைய குரு சஞ்சய் அவர்கள் காலங்கிறது பார்த்தோம்னா அவருக்கு வந்து பல இந்த தொழிலே பார்த்தீங்கன்னா பல போட்டிகள், பொறாமைகள், பல அவமானங்கள், பல கஷ்டங்கள், அதெல்லாம் தாண்டி இப்ப இந்த இடத்துக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு இடம். இப்ப பார்த்தீங்கன்னா என்னை யாரும் எதுவும் சொல்ல முடியாது, நான் வச்சதான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நிரந்தரமான இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா தம்பி பேசும்போது சொன்ன அந்த ஒரு தயக்கம் இல்லாததான் காரணம். அப்படிப்பட்ட ஒரு தயக்கம் இல்லாத ஒரு சிறந்த நபரை இந்த நேரத்தில் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம்.
அதுபோல வந்து இப்போ சொன்ன கொரோனா காலத்துல மட்டும் இல்லாமல் பாக்கி இப்போ இருக்க காலகட்டத்தில் மிக சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பாடை வந்து எந்த நேரத்துலையும் வந்து வீணடிக்க மாட்டாங்க. அந்த நமக்கு சாப்பிடக்கூடிய அந்த இதை வந்து வீணடிக்கிற மட்டும் இல்லாமல் குறையும் சொல்ல மாட்டாங்க. தனக்கு பிடிச்சதை சாப்பிட்டுட்டு அதை வந்து பிடிக்கல அப்படின்னா பேசாம இருந்துருவாங்க. அதை வந்து இப்ப எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டாங்க. இப்ப இருக்க சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லயும் சரி, எந்த ஒரு நம்ம கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, கல்யாண வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சில பேர் நல்லா சாப்பிடுவாங்க. பிரியாணி வந்து நல்லா சிறப்பாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு அந்த கறி எனக்கு வரல, சாப்பாடு சரியில்லை அப்படின்னு அந்த குறை சொல்லக்கூடிய அந்த காலம் தான் வந்து இப்ப ரொம்ப கூடுதலா இருக்கு. அந்த ஒரு குறையில இந்த சாப்பாடு விஷயத்துல வந்து நம்ம எந்த குறையும் நம்ம சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது அப்படிங்கிற விஷயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்பவும் ஒரு இதா இருப்பாங்க. இதை இப்ப வந்து நம்ம குரு சஞ்சய் அவர்கள் வந்து அந்த கொரோனா காலகட்டத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 2000ல அவருடைய மகள் வந்து ஒரு அரசு பள்ளியில படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த டயத்துல நடந்த ஒரு சின்ன சம்பவம் அவருடைய வாழ்க்கையில அவர் எப்படி இருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணமா இருக்கு. அப்போ படிச்சுக்கிட்டு இருக்கப்போ அந்த பொண்ணு இப்போ வந்திருக்காங்க, அவங்க தான் அது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றது. அப்போ அதை படிச்சுக்கிட்டு இருக்க அந்த டயத்துல வந்து அவங்க கூட படிக்கிற ஒரு மாணவி, அந்த அதனுடைய அவங்க மகளுடைய ஃப்ரெண்டு, வயிற்று வலி ரொம்ப வயிறு வலின்னு சொல்லிட்டே வந்து டெய்லி சொல்லிட்டே இருக்கோம். அந்த மதியம் சாப்பாடு உணவு இருக்கு பார்த்தீங்களா, மதிய உணவு, அதை சாப்பிடும் போது வந்து அந்த பசியோட இருந்து அந்த மதிய உணவு சாப்பிடும். இது என்ன காரணம் அப்படின்னா, இவங்க பொண்ணு விசாரிக்கும் போது என்னன்னா, எங்க வீட்டுல வந்து அவங்க அப்பா அம்மா வந்து காலைல வேலைக்கு போயிடுவாங்க, மழை வேலைக்கு போறாங்க பார்த்தீங்களா, அப்படி வேலைக்கு போயிடுவாங்க. வீட்டுல வந்து காலை சாப்பாடு இல்லை, நான் எப்பயுமே சாப்பிடாம வந்துடுவேன் அப்படின்னு. இதை வந்து அந்த பொண்ணு கேட்டு அந்த பிள்ளைக்கு மனசுல வந்து ரொம்ப மனசு வருத்தமா இருந்து வீட்டுல வந்து உட்காந்து இருக்கும்போது அப்போ வந்து அந்த அவங்க அப்பா வந்து பார்த்துட்டு பொண்ணை பார்த்துட்டு, என்ன ஒரு மாதிரியா இருக்க, என்ன சோகமா இருக்க, நான் ஸ்கூல்ல எதுவும் படிப்பு எதுவும் வரலையா, இல்லை யாரு டீச்சர் எதுவும் சொல்லிட்டாங்களா அப்படின்னு நான் விசாரிக்கும் போது அந்த பொண்ணு சொல்ல வார்த்தை, இல்லை என் கூட படிக்கிற பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, காலை சாப்பாடு சாப்பிடாமே வந்துடுது, அதில் மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு உடனே வந்து நம்ம ஒரு விஷயம் செய்யறோம்னா அவளுக்கு நம்ம மட்டும் இல்லை, நம்மளை தூண்டக்கூடிய ஒரு சக்தி இருக்கும். அப்படி இவரை வந்து தூண்டக்கூடிய சக்தி வந்து அவருடைய மகள். சொன்ன அடுத்த செகண்ட் வந்து இவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, ஒன்றும் பிரச்சனைமா, நான் நிறைய அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏதாவது முடிஞ்சது உனக்கே தெரியும், நம்மளுடைய ஹோட்டலுக்கே நீங்க கூட்டு வந்துரு, காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு நிம்மதி அவங்க போட்டோம், ஒன்றும் பிரச்சனை சொல்றேன். அந்த பிள்ளை மட்டும் இல்லை, அவளுடைய ஃப்ரெண்டு யார் யார் சாப்பிடாம வராலும் எந்த பிள்ளையும் கூப்பிட்டு வந்து அவங்க வீட்டில் வந்து சாப்பாடு அவங்க ஹோட்டலை வந்து சாப்பிட்டுட்டு அப்படி போவாங்க. அப்ப இருந்தே வந்து அவர் அறிவிச்சிட்டார் ஒண்ணு என்னன்னா, நம்ம ஓசியா வந்து நம்ம கொடுக்குறோம்னு வைங்க, அது நம்மளுக்கு வந்து ஒரு அந்த சாப்பிட்றவங்களுக்கு என்ன ஓசி சாப்பாடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மன கஷ்டமா இருக்கும். நம்ம ஓசியா சாப்பாடு கொடுக்குறோமேங்கிற ஒரு ஒரு திமிரு கூட ஒரு இது கூட வந்துடும் நமக்கு. அப்படி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 1 ரூபா கொண்டு வாங்க. நீங்க 1 ரூபா கொண்டு வந்து நீங்க கொடுத்துட்டு யூனிஃபார்மோட எந்த பிள்ளை வர்றாங்களோ நீங்க எவ்வளவு வேணாலும் சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க. நீங்க 1 ரூபா கொண்டு வந்து கொடுத்துட்டு நீங்க நம்ம கடையில வந்து யார் வேணாலும் சரி அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த நகராட்சி சுத்தம் செய்யறவருக்கா மாத்திர அவங்க ஜிஹெச்ல வந்து செவிலியர் இருக்காங்கல்ல அவங்க, இந்த மாதிரி வந்து நீ யார் வந்தாலும் சரி யூனிஃபார்ம்ல நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு எங்க நம்ம ஹோட்டல்ல வந்து 1 ரூபா கொடுத்து நீங்க சாப்பிட்டுக்கலாம், எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு அறிவிச்சாரு. உண்மையிலே வந்து ஒரு சிறந்த ஒரு உதாரணம். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதரை உங்கள் முன்னாலே அறிமுகப்படுத்தி மீண்டும் ஒரு முறை பெருமையுடன் கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.